இந்த வாரம் முன்னேற்றம், புதிய முயற்சி தென்படும். பழைய கலக்கங்கள் நீங்கும் வாய்ப்பு அதிகம். குடும்பத்தில் எல்லோரிடமும் அணைப்பு பெறுவீர்கள். சில சமயம் சிறிய கருத்து வேறுபாடு ஏற்படலாம். வேலை உங்கள் திறமை நிரூபணமாகும். இணைந்து செயல்படுவது அதிக நன்மை தரும். உறவுகளில் நிறைவான ஆதரவு கிடைக்கும். குழந்தைகளுடன் வெளிப்படும் மகிழ்ச்சி அதிகம். பணவரவு செலவு கட்டுப்பாடு அவசியம். தேவையை விட கூடுதல் வாங்குவதில் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியம் மேம்படுத்தவும். மன நிம்மதிக்காக தியானம் பின்பற்றுங்கள்.
ரிஷபம்
வார ராசி பலன் இருபது சொல்ல சேது இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு ஏழு இருபத்தி ஐந்து வரை. வாழ்க்கையில் நேர்மறை மாற்றம். பழைய பிரச்சனையை தீர்க்கும் சந்தர்ப்பம். குடும்ப உறுப்பினர்கள் கருத்து கேட்டு நடப்பது நல்லது. பிள்ளைகளின் வளர்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். வேலை தொடர்பாக மாறுபட்டு நிகழ்வுகள் உருவாகும். மேலாளரிடம் நம்பிக்கையை ஈட்டும். உறவுகளில் ஆழமான நம்பிக்கை பெருகும். பழைய நண்பர்களிடமிருந்து நல்ல செய்தி. பணக்கட்டுப்பாடு தேவைப்படலாம். சேமிப்பு நல்ல சான்று தரும். உடலில் சோம்பல் இருக்கலாம். அறிகுறிகள் கவனிக்கவும். ஆன்மீகம் பற்றிய ஆர்வம் அதிகரிக்கும்.
மிதுனம் வார ராசி பலன்
இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு ஏழு இருபத்தி ஐந்து வரை. புதிய முயற்சி வெற்றியை தரும். பழைய தடைகளை தாண்டும் காலம். குடும்ப நட்பும் ஆதரவும் அதிகம். கணவன் மனைவி உறவு மேம்படும் வகையில் நடக்க வேண்டும். வேலை முடிவுகளில் கூடுதல் பொறுப்பு கிடைக்கலாம். குழுவோடு முன்னேறுங்கள். உறவில் பழைய காரணங்களால் விபரீதமில்லை. நண்பர்களுடன் நேரத்தில் கலந்துரையாடல். பணம் இருக்கும், செலவை திட்டமிடுங்கள். தொலைநோக்கு முதலீடுகள் குறித்து யோசனை செய்யவும். உடல்நிலையில் சராசரி சலிப்பு வரும். தியானம், ஜொல்லியாக இருப்பது புது வலிமை தரும்.
கடகம் வாரராசி பலன் இருபத்தாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. இந்த வாரம் முன்னேற்றம் சாதாரணமாக இருக்கும். புதிய திட்டத்திற்கு நல்ல ஆரம்பம் கிடைக்கலாம். குடும்பத்திற்கு ஊக்கமளிக்கும் வாரமாகும். பெரியவர்களை மதித்து நடப்பு சமாசாரங்கள் பேசவும். வேலை முன்னேற்றத்தில் சிறு தடங்கல்கள். பொறுமையான செயல்பாட்டினால் இணக்கம் பெருகும். உறவுகளில் தற்போதைய பிரச்சனைகள் குறையும். பிள்ளைகள் சிறப்பு வெளிப்படுத்தும். பண செலவில் கவனம். தேவையற்ற பொருட்கள் வாங்க தவிர்க்கவும். ஆரோக்கியத்தில் சிறு பிரச்சனை வரலாம். பழக்கங்கள் மன நிம்மதிக்காக பயனானவை.
சிம்மம் வார ராசி பலன். புதிய நம்பிக்கை. நாட்கள் தொடங்கும் வாரம். முன்னேற்றம் அனுபவிக்கும் நேரம்.
குடும்பத்தில் உறவினர் ஆதரவு கிடைக்கும். குடும்ப நிகழ்வுகளில் அதிக பங்கு காட்டுவீர்கள். வேலை தலைமை வாய்ப்பு அனுபவிப்பீர்கள். உங்கள் விடாமுயற்சி மேலாண்மையை செய்யும். உறவில் பழைய நம்பிக்கை மீண்டும் உறுதியாகும். நண்பர்களுடன் அமைதியான பேச்சு அவசியம். பண வரவு வாய்ப்பு. வாக்குறுதியற்ற செலவை தவிர்க்கவும். உடலை பார்த்துக் கொள்வது நல்லது. ஆன்மீக வழிபாடு அமைதிக்கு காரணம்.
கன்னி வார ராசி பலன். வாழ்க்கையில் சில புதிய மாற்றங்கள் கிடைக்கும். கடந்த வார குழப்பங்கள் மாறும். குடும்ப உறவு பழமை தரும். உறவினர்களுடன் சிறு போட்டி. வேலை பொறுப்பில் புதிய முயற்சி மற்றும் வெற்றி. பணி அதிக நன்மை தரும். உறவில் நம்பிக்கை மேலோங்கும். பழைய சந்தோஷம் புலப்படும். பண வரவு வழக்கத்துக்கு மேல் கிடைக்கும். திட்டமிட்டு சேமிக்கவும். உடல் சீராக இருக்க பழக்கங்களை மாற்றவும். ஆன்மீகத்தில் ஆர்வம் வளரத்து தியானம் உதவும்.
துலாம் வார ராசி பலன். இந்த வாரம் செயல்களில் உறுதி முக்கியம். வீடுகளில் அமைதி காணப்படும். குடும்ப உறவில் சந்தோஷம் அதிகரிக்கும். பிள்ளைகளோடு நேரம் செலவிட பயன்படும். வேலை மாண்பும் ஒத்துழைப்பும் வேண்டும். நட்பாக உள்ளதனால் வெற்றி கூடும். உறவில் புரிதல் மற்றும் சகிப்புத்தன்மை அதிகம். பழைய நண்பர் அறிமுகம். பணம் வரவு செலவை கணக்கோடு செலவிடுங்கள். உடலில் சிறிய சோர்வு ஏற்படும். ஆன்மீக வழிபாடு நிம்மதிக்கு காரணம்.
விருச்சிகம் வார ராசி பலனும். இந்த வாரம் புதிய முயற்சி பயனளிக்கும். கடந்த சங்கடங்களில் இருந்து விடுபடும் காலம். குடும்ப உறவில் பாசம் அதிகம் தெரியும். பெரியவர்களுடன் கருத்து பகிரும் சந்தர்ப்பம். வேலைவாய்ப்பு விரிவாகும். பதவி உயர்வு சாத்தியம். திட்டங்களில் பங்கு பெருகும். உறவுகளில் விரிசல் குறையும். விழிப்புணர்வு தேவை. ஆஸ்பத்திரி நண்பர் ஒருவரிடம் அறிமுகம். பணம் வரவு அதிகம். சேமிப்பு திறனை மேம்படுத்துங்கள். உடல் நலம் மேம்படும். போதுமான ஓய்வு தேவை. ஆன்மீகம் மன அமைதிக்கு உதவும்.
தனுசு வார ராசி பலன். சமநிலை பெறும் வாரம் இது. பழைய பிரச்சனை தீர்வதற்கு வாய்ப்பு. குடும்ப ஒற்றுமை, சந்தோஷம் அதிகரிக்கும். பெரும்பாலானோரின் ஆதரவு கிடைக்கும். வேலை முன்னேற்றத்தில் சிறு தடைகள் வந்து போக்கும். திறமையால் சாதனை காணும் வாய்ப்பு. உறவில் இடையூறு குறையும். நண்பர்களுடன் உள்பகிர்வு மிகும்.
பண வரவோடு செலவிலும் கட்டுப்பாடு தேவை. சேமிப்பை நினைத்து தொடங்குங்கள். உடல் கரைந்து விடாமல் இருக்கவும். ஆன்மீகத்தில் சிறிய முயற்சிகள் நம்பிக்கையளிக்கும்.
மகரம் வார ராசி பலன். புதிய தீர்வு முயற்சியில் வெற்றிக்கு காலம். குடும்பம் அமைதி ஒற்றுமை கொண்டு செல்கிறது. பெரியவர்கள் பேச்சு முக்கியமானது. உறவுகளில் அருவருப்பு இல்லாமல் இருங்கள். வேலையில் அபிவிருத்தி அடையலாம். குழுடன் சேர்ந்து செயல்பட நன்மை தரும். உறவில் உண்மை பேசுங்கள். பழைய சிக்கல் தீரும். நண்பர்கள் உங்கள் முயற்சிக்கு ஊக்கம் தருவார்கள். பண வரவு சாதாரணமாகும். செலவில் கட்டுப்பாடு அவசியம். சேமிப்பை பெருக்க திட்டமிடுங்கள். உடலில் சிறிய கவலை விரைவில் அகலும். ஆன்மீக வழிபாடு உள்ளபூர்வ நேசம் தரும்.
கும்பம் வார ராசி பலன். இந்த வாரம் புதிய சந்தோஷம் அனுபவிக்கக்கூடியது. குடும்ப உறவில் நம்பிக்கை பலமாகும். குடும்ப உறுப்பினர்களால் சந்தோஷம் கிடைக்கும். உறவில் மாற்றம் நிகழும். வேலைவாய்ப்பு சிறந்த பணி தரும். குழு செயல்பாட்டில் முன்னேற்றம் காணலாம். உறவுகள் முன்னோக்கி நகரும். நண்பர்களுடன் சம்பந்தம் புதுப்படும். பணம் வரவு இருக்கும். செலவு கட்டுப்பாடு அவசியம். சேமிப்பை கவனிக்க தொடங்குங்கள். உடல் ஊக்கம் ஆரோக்கியம் மேம்படும். ஆன்மீக வழிபாடு வசீகரம் தரும்.
மீனம் வார ராசி பலன். வாழ்வில் சமநிலை அமைதி ஏற்படும் நடைபெற்று வரும் வாரம். குடும்ப உறவில் புதிதாக உருவ காண்பீர்கள். பெரியவர்கள் சொல்வதில் நன்மை உண்டு. உறவில் உறுதி அன்பு கொடு வெளியே தெரியும். வேலை சாதனை நிகழும். குழு ஆலோசனை முன்னேற்றம் தரும். உறவில் குறைபாடு குறையும். நம்பிக்கை அதிகம். நண்பர்களின் உதவி கிடைக்கும். பணம் வரவு சமநிலையாகும். செலவை கட்டுப்படுத்து. சேமிப்பை தற்பொழுது ஆரம்பி. உடல் நலம் கவனிக்க வேண்டும். ஆன்மீகம் மன நிம்மதி தரும்.